வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். புது சைட்டுங்க, புத்தம் புதிய வீட்டுமனை பிரிவு. புதுசாக இடம் போடுறப்ப தகவல் சொல்லுங்க அப்படின்னு வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறையா வாடிக்கையாளர் கேட்டாங்க. புது சைட்டுங்க, இப்போ தான் விலை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை ஆஃபர் ரேட்டுங்க. இது ஒரு சில வாடிக்கையாளர்களுக்கு மட்டும், ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறாங்க. இப்போ புக்கிங் பண்ணுறவங்க புக்கிங் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாங்க. தெற்க பார்த்த மாதிரி ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி நூறுரூவாங்க. வடக்கு பார்த்த மாதிரி பிளாட்டு ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி இரநூறுவா. கார்னர் பிளாட்டு ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க. பிளாட்டுக்குள்ளார அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, குடிநீர் வசதி, முன்னாடி ஆர்ச்சி, கேட்டு, காம்பவுண்டு, பூங்கா எல்லா வசதியும் ஃப்ளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுத்துறோம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. இந்த விலை குறிப்பிட்ட தினங்களுக்கு ஒரு சில வாடிக்கையாளர்களுக்கு மட்டுங்க. விலை அதிகரிக்குங்க, விலை இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இப்போ புக்கிங் பண்ணுற வாடிக்கையாளர் இந்த ரேட்டில் புக்கிங் பண்ணிக்கலாங்க. இடம் எங்கே இருக்குன்னா நம்ம salem டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. அயோத்தியாப்பட்டினம் தாண்டினோடனே காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்பு, பைபாஸ் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் இடங்க காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.